ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸ் இருக்கும். உங்களுக்கு டெய்லி நெசசிட்டி இருக்கிற அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்கும். இதை தவிர நான் HERBAL PRODUCTS, SPIRITUAL PRODUCTS இருக்குது. எந்த பிரச்சனையும் பார்த்து பயந்து ஓடிடாதீங்க. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. நீங்கள் வந்து என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா அத்தனை பிரச்சனைக்கும் நான் அதில் தீர்வு போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். எந்த விதமான தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பரிகாரங்களை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணி பாருங்கள். 100% வந்து உங்கள் பிரச்சனைகளுக்கு வந்து அதில் தீர்வு இருக்கும். அதை செஞ்சு பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப் இருக்குது, அது மாதிரி பண்ணிக்கலாமே தவிர எந்த விதமான தவறான முடிவுக்கும் நீங்கள் போயிடாதீங்க. ஓகேங்களா? நான் வந்து உங்களுக்கு யூடியூப் சேனல் மூலமாக ஒரு அம்மாவா சகோதரியை உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து நான் டிப்ஸு சொல்கிறேன். நீங்கள் அதெல்லாம் கேட்டு பண்ணுங்கள். 100% உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். எதை கண்டும் பயந்து ஓட வேண்டாம். ஓகேங்களா?
நிறைய பணம் வேணும். பணம் வந்து அப்படியே அருவி மாதிரி கொட்டணும். அப்படிங்கும்போது என்ன பண்ணுங்கனாக்கா, எப்பவுமே உங்க பர்ஸில் பணம் வைக்கிற இடத்துல ஏலக்காய் வைக்கிறீங்க. பர்ஸில் எப்பவுமே 3 ஏலக்காய் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கனாக்கா, நைட்டு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு பச்சை கலர் பேனா எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, இந்த கையில வந்து இந்த மோதிர விரல் இருக்கு பார்த்தீங்களா? மோதிர விரல்ல வந்து கீழேந்து மேல 7 6 0 பாருங்க, 7 6 0 இது எழுதுங்க. அதுக்கப்புறம் கை இங்க வந்து உள்ளங்கையில வந்து 5 8 0 8 5 2 0 7 4 1 இதை வந்து பச்சை கலர் இங்குனால எழுதிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, அப்படியே வந்து நீங்க படுத்துன்னு தூங்கிடுங்க. நைட்டு வந்து நம்ம காமாக இருக்கும் பொழுது நம்ம உடம்புல செல்ஸ்லாம் ஆக்டிவேட் ஆகும் பொழுது அது பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் ஆகும். அப்போ உங்க கையில இருக்கிற நம்பர்ஸ் எல்லாம் வந்து மணி மேனிஃபெஸ்டேஷன் நம்பர், அதாவது வந்து பணத்தை வந்து பெருக்கிற நம்பர், பணத்தை வந்து உருவாக்குற நம்பர். இது வந்து என்ன பண்ணுனாக்கா உங்களுக்கு பணத்தை வந்து டெய்லி பண்ணுங்க. இதை டெய்லி பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க வந்து ப்ரேயர் பண்ணிட்டு படுத்துட்டுருங்க, எப்பவும் போல ப்ரேயர் பண்ணிட்டு பண்ணுங்க. பணத்தை வந்து பயங்கரமா வந்து அள்ளி அள்ளி கொட்டும் இந்த இது. அந்த 3 ஏலக்காயை வச்சிருங்க, இதையும் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். பணம் அப்படியே வந்து அருவி மாதிரி கொட்டும் உங்களுக்கு வாழ்க்கையில. பணம் பஞ்சமே இருக்காது. அதாவது இந்த யூனிவர்ஸ் வந்து நமக்கு பணத்தை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு. நம்ம தான் வந்து கண்டதையும் திங்க் பண்ணிட்டு நெகட்டிவ்ஸ் எல்லாம் திங்க் பண்ணி நம்ம மைண்டை பிளாக் பண்ணிருக்கோம். அதனால நமக்கு வந்து ரிசீவிங் கெப்பாசிட்டி வந்து கம்மியா இருக்கு. அப்படியே யூனிவர்ஸ் வந்து பணத்தை கொட்டுறது. ஆனா நம்ம என்ன பண்றோம்னாக்கா தவறான வழியில சில பணத்தை பயன்படுத்துறோம், அது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து ரிசீவிங் கெப்பாசிட்டி யாருக்குமே இல்லை. அதை எப்படி ரிசீவ் பண்ணணும் பாசிட்டிவா. இப்படி நீங்க இவ்வளோ கை வச்சீங்கன்னா இதுலதான் விழும், இவ்வளோ கை வைக்கும்போது இவ்வளோ விழும். நீங்க வந்து மைண்ட் பிளாக் ஆயிட்டு ஏதாவது வீட்டுல தொல்லை, இவங்க அது உங்களுக்கே யார் மேலேயாவது போறாங்க, நெகட்டிவ் தாட்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ உங்க மைண்டை பிளாக் பண்ணுதோ அப்போ யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பிரபஞ்சம் பணம் கொடுக்கறது வந்து உங்களால வந்து ரிசீவ் பண்ண முடியாது. அதனாலதான் வந்து மைண்டை கிளியரா வச்சுக்கோங்க.
இந்த பாசிட்டிவ் இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்றது. இதெல்லாம் மூட நம்பிக்கை கிடையாது.
சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ண மாதிரியும் இருக்கும், பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்கும். உங்களுக்கே வந்து அந்த பிரச்சனைகள் வரும்பொழுது டக்குன்னு நீங்கள் என் சேனலை பார்த்து நீங்கள் அந்த பிரச்சனையை வந்து தீர்த்துக்கலாம். அந்த சின்ன பரிகாரத்தை பண்ணி எல்லாம் 5 ரூபா 10 ரூபா பரிகாரம் தான். இதுக்கு மேலே வந்து என்கிட்ட ஆன்மீக பொருட்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவை இருந்ததுன்னா அப்போ நான் வந்து அந்த ஆன்மீக பொருட்களை உங்கள் ராசி நட்சத்திரம்லாம் கேட்டு கொடுக்குறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.